இட்லி தோசைக்கு மாவு இல்லையா? அப்போ உங்ககிட்ட ஒரு கப் ரவை இருந்தால் ஒரு சில வெஜிடபிள்ஸ் சேர்த்து நல்ல ஹெல்தியான இந்த ரவை குழிப்பணியாரம் செய்து பாருங்கள். சும்மா சாப்பிட வேற லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு இரநூறு கிராம் அளவுக்கு நெய்ஸ் ரவையாக எடுத்துக்கிறேங்க. அந்த ரவையை சேர்த்துட்டு இப்போ அதே கப்பில் கால் கப்பு அளவுக்கு அதிகம் புளிக்காத தயிராக சேர்த்துக்கிறேன். திக்கான தயிராக சேர்த்துக்கோங்க. இப்போ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு தயிர் எடுத்த கப்புலேயே தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. ரவைக்கு வந்து தண்ணி பத்தலை, இன்னொரு கால் கப்பு நான் சேர்த்துக்கிறேன் தண்ணி. மொத்தமாக அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க. ரவை ஊறி வந்தால் தான் குழிப்பணியாரம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு வச்சிடறேன். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ ஒரு சில இது நம்ம வதக்கி இதில் சேர்க்கணும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு உளுந்தம்பருப்பு பொரியும் போது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்ச உடனே பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக. இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக பச்சை வாசம் மட்டும் போனால் போதும். இப்போ பாருங்கள், வெங்காயம் லைட்டாக பச்சை வாசம் போன உடனே இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு பத்து செகண்ட் மிக்ஸ் பண்ணிவிட்டு மஞ்சள் தூளுடைய பச்சை வாசம் போன உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. மஞ்சள் தூளுடைய பச்சை வாசம் கண்டிப்பாக போகணும். போன உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு தான் நம்ம அதில் சேர்க்கணும் மாவில். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் கழித்து பார்க்குறேன், நல்லா ஊறி வந்திருக்குதுங்க ரவை. இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் கேரட் வந்து துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு சின்னதாக ஒரு குட்டி பழம் தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலைகள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் துருவிட தேங்காய் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அப்போ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு பணியாரம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிறதையும் எடுத்து சேர்த்துட்டு அந்த பாத்திரத்திலே கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கு நான் காரத்துக்கு பச்சை மிளகாய் தான் சேர்க்க போகிறேன். லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பச்சை மிளகாய் கட் பண்ணதை சேர்த்துக்கிறேன்.
இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால இன்னும் ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு பணியாரம் செய்ய முடியாது. இப்போ கொஞ்சமாக மட்டும் அந்த வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்தணும் பாருங்கள். அதனால் தண்ணி பத்தலை, கொஞ்சமாக சேர்த்துட்டு தண்ணி இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் ஆப்ப சோடா சேர்த்து கொடுத்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, குழிப்பணியாரம் மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை காலை மாலை டிஃபனுக்கு நீங்கள் செய்து கொடுங்க, ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ பணியாரம் மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம பணியார சட்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ மாவு எடுத்து சேர்த்துக்கிறேங்க. இது போல் சேர்த்துட்டு ஃபுல்லாக எல்லா குழியிலையும் சேர்த்துட்டு இதை அடுப்பை மீடியமாக வச்சு வேக வைங்க. ரொம்ப ஹையில் வச்சு அடுப்பை வேக வைக்கக்கூடாது, மீடியமாக தான் இருக்கணும். அப்போ தான் எல்லா பக்கட்டும் கரெக்டாக வெந்து உள்ளரே உங்களுக்கு நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், எல்லா குழியிலையும் இதே போல் மாவு வந்து சேர்த்து கொடுத்துக்கிறேன். ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு நல்லா ஒரு பக்கட்டு வெந்தோன்னா மறு பக்கட்டு திருப்பி கொடுத்துட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கட்டும் மாற்றி கொடுத்து நல்லா வேக வைங்க. இப்போ பாருங்கள், ஒரு பக்கட்டு நல்லா வந்துருச்சு. இப்போ இது போல் திருப்பி கொடுத்துக்கிறேன். ஃபுல்லாக எல்லாத்தையுமே இதே போல் திருப்பி கொடுத்துட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான குழிப்பணியாரம் ரெடி ஆயிருச்சு. ரெண்டு பக்கட்டும் மாற்றி கொடுத்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளர மாவு இல்லாமல் நல்லா வெந்து வரும் உங்களுக்கு. இதே போல் எல்லாத்தையுமே செய்து எடுத்துக்கோங்க. காலை டிஃபனுக்கு இது போல் ரவை இருந்துச்சுன்னா, வீட்டில் ஒரு சில வெஜிடபிள்ஸ் இருந்துச்சுன்னா சேர்த்து செய்து பாருங்கள். இந்த பணியாரத்துக்கு தேங்காய் சட்னி ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக தேங்காய் சட்னி அரைச்சி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். சட்னியை இல்லாமல் கூட சாப்பிட்டுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். சட்னி தொட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். காலை மாலை டிஃபனுக்கு செய்து கொடுக்கலாம். ஈவினிங் பசங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டால் வீட்டில் ரவை இருந்தால் இது போல் சுட சுட செய்து கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியானது. நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து செய்ததுனால ஒன்றே ஒன்று எடுத்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள். மேலே லைட்டாக மொறுமொறுப்பாக, உள்ளே நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.